Hello guys, இன்றைக்கி நம்ம mimicry வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம் கைஸ். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த கேம் இப்போ வர பார்த்தீங்கன்னா நம்ம மல்டிப்ளேயர் தான் சேர்ந்துருக்கோம். ஸோ பப்ளிக் கோடு இது மினிமம் ஒரு 5 பேர் வந்தால் தான் கேம் ஸ்டார்ட் ஆகும். இப்போதைக்கு நம்ம ஒருத்தன் தான் வந்திருக்கோம், இன்னும் 4 பேர் வரணும். கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கடா டேய், இதுக்கு வருமானே தெரியலையே. ஐயோ, இதுக்கு 4 பேர் வரத்துக்கு நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணுன்னே தெரில. இது வேறு ஆன்லைன் கேம் வேறு, இதுக்கெலாம் 5 பேர் இருந்தால் தான் மல்டிப்ளேயராக வரும். இப்போதைக்கு 2 பேர் வந்திருக்கோம், இன்னும் 3 பேர். இன்னும் ஒரு 3 பேர் வந்துட்டாங்கன்னா அழகாக கேம் ஆரம்பிச்சிடலாம். என்னடா இவங்களுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? ஐயோ, வந்தவன் வெயிட் பண்ண முடியாமல் போயிட்டான், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு நினச்சிட்டு. சரி ஓகே, பேசாமல் வேறு கோடுக்கு போகலாமா? பொறுமையாக இருந்தாலும் டைம் வேஸ்ட் ஆகுது, என்னத்த சொல்கிறது. என்ன கைஸ் பண்ணலாம்? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா, இல்லைனா அப்படியே வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வரலாமா? இதை விட்டால் வேறு வழி தெரியல போல், வெளியே தான் போகணும்னு நினைக்கிறேன். வேணால் ஒரு நிமிஷம் பார்ப்போம், வந்தாங்கன்னா ஓகே, இல்லைனா வேறு பப்ளிக் கோடில் தான் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்பா, வேறு கோடில் ஜாயின் பண்ணுறது அட்வான்டேஜாக போச்சு. எப்படி எத்தனை பேர் வந்துட்டாங்க, சூப்பர். இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்களா கேமை. அதான் இத்தனை பேர் வந்துட்டாங்களே, ஏன் கேம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை? அப்பா, கேமுக்குள்ளே போயிட்டோம் கைஸ். வாங்க கைஸ், கேமுக்குள்ளே போவோம். என்னடா இது லோடிங்க்கே இவ்வளோ நேரம் எடுத்துக்குது? எப்படா ஆரம்பிப்பீங்க கேமை? சீக்கிரம்டா. என்ன கைஸ், இது ஆரம்பமே அமோகமாக இருக்குது. நல்ல வேலை கேம் ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? சரி, ஃபஸ்ட்டு இங்கே போய் தேடி பார்ப்போம், ஏதாச்சும் நல்ல பொருளாக கிடைக்குதான்னு. என்ன இருக்குது? என்ன ஒன்றுமே காணோம்.
சரி, அந்த ரூமில் போய் பார்ப்போம் ஏதாச்சும் இருக்கான்னு. என்னது கேம் முடிஞ்சிச்சா? ஏய் எப்பட்றா கைஸ், நம்ம இப்போ தானே கைஸ் கேமே ஆரம்பித்தோம், அதுக்குள்ளேயே முடிச்சிட்டாங்கன்னு காட்டுது. ஏதோ சீட்டிங் பண்ணுறாங்க கைஸ். கேம் தான் ஏதாச்சும் ஹேங், ஏதாச்சும் சர்வர் ப்ராப்ளமா? இப்போ தான் கேம் ஆரம்பித்தோம், எப்படி அதுக்குள்ளே ஜெயிச்சாங்க? இதுவே புரியலையே. ஆஹா, இல்லை அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. ஓகே வந்தாச்சு. கேம் ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர், சீக்கிரம் பண்ணுங்கடா. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் எரர் மூலிமா நம்ம ஜெயிச்சிட்டோம். இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக விளையாடினா நல்லாயிருக்கும். பார்ப்போம். லோடு வந்தாச்சு. நான் கூட லோடிங்னா ரொம்ப நேரம் ஆகுதுன்னு பார்த்தேன். நல்ல வேலை ஆரம்பிச்சிட்டான். சரி வெளியே போய் பார்ப்போம், ஏதாச்சும் நல்ல நல்ல இது வெப்பன்ஸ் கிடைக்குதான்னு. ஏதாச்சும் கன்று கிடச்சா நல்லாயிருக்கும். எங்கேயுமே காணுமே. இது என்ன ரூமு? சரி உள்ளே போயாச்சு. ஏண்டா அங்கே ஒன்றுமே இல்லைடா, என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க போகலாம், வேறு இடத்துக்கு போகலாம். எங்கேயாச்சும் வெப்பன் வச்சுருக்கணும். ஆக்சுவலி இந்த கேமோட கான்செப்ட் என்னென்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜந்து இருக்குது. அது அந்த mimicry monster, monster versus humans. Monster நம்மளை கொண்டுச்சுன்னா மான்ஸ்டர் வின்னு, இதுவே நம்ம மான்ஸ்டரை கொண்டோன்னா ஹியூமன்ஸ் வின்னு. இதுதான் கைஸ் இந்த கேமோட கான்செப்ட்டு. இப்போ வந்து இந்த மான்ஸ்டரை கொண்டுட்டு நம்ம ஜெயிக்கணும்னா அது ஏதாச்சும் ஒரு வெப்பன் வேணும். வெப்பனை தேடினா ஒன்றுமே காணோம். என்னையா இது? இது என்ன? ச்சே, வெப்பனை கேட்டால் வெப்பனோட புல்லட் இருக்குது. புல்லட் இப்போ தேவைப்படாது, ஆனால் எதுக்கும் எடுத்து வச்சுக்கலாம், பரவாயில்ல. சொல்ல முடியாது, சப்போஸ் வெப்பன் கிடச்சிச்சின்னா அதுக்குள்ளே புல்லட்டு போடணும் சீக்கிரமாக, அதனால் எடுத்துவோம். அடுத்து வேறு எங்கே போகிறது? வேறு எங்கேயுமே காணுமே. என்னய்யா இது? சீக்கிரம்டா சீக்கிரம். அந்த மான்ஸ்டர் வேறு எப்போ வரும்னே தெரில. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும், இல்லைனா நம்மளை கொண்டுடும். சீக்கிரம். ஏ இல்லை இல்லை இல்லை, மான்ஸ்டர் இல்லை. ச்சே, திடீர்னு அவன் ஓடி வந்தோடனே நான் மான்ஸ்டருன்னு நினச்சிட்டேன். அம்மா. சரி வேறு எங்கேயாச்சும் போவோம். இந்த இடத்துல என்ன, இங்கேயே புல்லட்ஸ் தான் இருக்குது. ஏன்டா வெப்பனை கேட்டால் ஏன்டா புல்லட்ஸை தரீங்க? ஃபஸ்ட்டு வெப்பன் கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் புல்லட்ஸ் எல்லாம் தேடணும். சரி வாங்க, எப்படியோ புல்லட்ஸ் இப்போதைக்கு கையில் இருக்குது. சட்டை போட்டுன்னு போய் வெப்பனை கண்டுபிடிக்கணும். அடுத்து என்ன பண்ணுறது?
என்ன எங்கேயுமே காணோம். என்ன இது? இங்கேயும் புல்லட்ஸ் தான் இருக்குது. இப்போதைக்கு வேணாம், புல்லட்ஸ் ஏற்கனவே நம்ம எடுத்தாச்சு, இது போதும். நமக்கு ஃபஸ்ட்டு வெப்பன் தான் கிடைக்கணும். எங்கே போகிறது? அது ஏய் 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 அட அப்படியே வந்துட்டான்டா. அடச்சே டேய், எப்படா வந்த? பின்னாடி வந்து அடிச்சு விட்டான் பத்தியா. அடச்சே காய்ஸ், மான்ஸ்டர் திடீர்னு வந்து அடிச்சு விட்டுது காய்ஸ். பா செம்ம அடி. அது எப்படி ஒரே அடியில் நான் செத்தனே தெரில. பா அடினா அடி, அப்படி ஒரு அடி, ஒரே கீரில் செத்துட்டேன். சரி டேய், நீயாச்சும் ஜெயிச்சு குடுறா. இவன் வேற நான் வந்த இடத்துக்கே திருப்பி வந்துட்டு இருக்கான். வேற எங்கேயாச்சும் போடா. இவனை பார்ப்போம், எல்லாரையும் ஸ்பெக்டேட் பண்ணுவோம். எவனாச்சும் ஒருத்தனாச்சும் உருப்படியாக விளாட்றானான்னு பார்ப்போம். என்ன இவன் கையில் கன்று இருக்கிற மாதிரி இருக்குது. இருக்கா? சரி சட்டுப்பட்டுன்னு மான்ஸ்டரை கொல்லுங்கடா. என்ன தான் கொண்டு போட்டாங்க, நீங்களாச்சும் கொஞ்சம் உஷாராக விளையாடுங்கடா, மாட்டிக்க போகிறீங்க அவங்ககிட்ட. டேய் ஏன்டா வந்த இடத்துக்கு திருப்பி வர? அங்கேயே நீ போயிருக்கலாம்ல. ச்சே, இவன் வேறு எங்கே போய் மாட்டிக்க போகிறான்னு தெரில. பார்த்து விளையாடு. அங்கே என்னடா இருக்குது? அங்கே எதுவுமே இல்லை. சரி போ. இவன் யார்ரா சும்மா நின்றுட்டுருக்கான்? ஏன்டா கையில் இந்த பேட்ரியாக வச்சுட்டு இருக்க? ஐயோ, அதை எடுத்து எங்கே வைக்கணும்னு கூட தெரியாது. கன் எடுக்க சொன்னால் மற்ற எல்லாத்தையும் எடுக்கிறான் நல்லா. சரி போ, எங்கேயாச்சும் அந்த பேட்டரியை வைக்க முடியுதான்னு பாரு. எங்கே ஓடுறான் இவன்? சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு ஓடுற மாதிரி இருக்குது. அதே தான், சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு தான் ஓடிட்டு இருக்கான். அடச்சை. சரி போ, பார்த்து போ, அவன்கிட்ட மாட்டிக்காத. இன்னும் அவனா அது மான்ஸ்டர் மாதிரியே இருக்குது. வேற எங்கேயாச்சும் ஓடுறா டேய், திருப்பி வந்துருக்கிந்திர போகிறான். இந்த கேம் வேறு நடுவில் நடுவில் நமக்கு லேக் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவோட நம்ம முடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கேமோட நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப லேக் ஆகுது. ஏன் என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. இதுக்கு முன்னாலாம் பெருசாக லேக் ஆகலை, இந்த வாட்டி தான் அநியாயத்துக்கும் கொஞ்சம் லேக் ஆயிடுச்சு. அதுவும் முக்கியமாக நம்ம விளையாடும் போது தான் லேக் ஆயிடுச்சு. நம்ம செத்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா வருது. இந்த கேமில் என்ன ப்ராப்ளம் தெரியல. இந்த ஆன்லைன் கேம் விளையாடினாலே தான் ஒரு பிரச்சனை, சட்டு சட்டு நாள் லேக் ஆகிடும். சரி பார்த்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு வெப்பன் இருறா, அப்போ தானே நீ மான்ஸ்டர் கிட்டே போய் தைரியமாக சண்டை போட முடியும். இல்லை அவன் திடீர்னு வந்துட்டானா உன்னால் எதுவும் பண்ண முடியாது. கையில் வெப்பனே இல்லாமல் அவன்கிட்ட நீ எப்படி சண்டை போடுவ நீ? ஓ இவன் வேறு எங்கே? இருக்குது கன்று. சூப்பர், எடுறா எடுறா, அவ்வளோதான்டா. போய் மான்ஸ்டரை போய் சுடு. மான்ஸ்டரை மட்டும் நீ கொன்னுட்ட, நம்ம ஜெயிச்சிட்டோம். வா வா வா, எங்கே இருக்கான் அவன்?
போங்க ப்ரோ. இப்போ நீங்கள் நல்லா தைரியமாக போகலாம். மான்ஸ்டர் வந்தால் கூட பிரச்சனை இல்லை. சட்டு பட்டுன்னு சுட்டிங்கன்னா அழகாக முடிச்சிடலாம் கேமை. ஈஸியாக வின் பண்ணிடலாம். மேட்ச் இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. எங்கே அது எப்படி நமக்கு எப்போ மான்ஸ்டர் தேவைப்படுமோ அப்போ தான் வரமாட்டான். தேவையில்லாத நேரத்துலலாம் வருவான் கரெக்டாக. நம்மக்கிட்ட வெப்பன் இல்லாத நேரத்துலலாம். கையில் நம்மக்கிட்ட வெப்பன் இருக்குது. ஸோ பிரச்சனையே இல்லை. யோ யோ யோ, அங்கேயே நிற்காதியா, வேறு எங்கேயாச்சும் போயா, வந்துட போகிறான் அவன். என்ன கிளிச் ஆகிட்டானா? ஏன் அப்படியே நின்ன இடத்துல நிற்கிறான்? என்ன ஆயிடுச்சு உனக்கு? யோ என்ன பண்ணுற? என்ன கைஸ் இவன் அப்படியே நின்ன இடத்துல நின்றுட்டுருக்கான். ஆ போ, இப்போ தான் செய்கிறான். சரி போ, சீக்கிரம் போ, போய் மான்ஸ்டரை கண்டுபிடிச்சி கொல்லு அவனை. கொல்லியா? என்ன காணும் மான்ஸ்டரை? நம்ம எங்கே போய் தேடுறது? ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா இடத்தையும் பார்த்தாச்சு. மான்ஸ்டர் யாரை காணோம்? அவனை கொண்டாதான் இந்த கேமும் முடியும். ஐயோ என்னையா பண்ணுறது? சரி அந்த புல்லட் செத்துக்கோ, தேவைப்படும். ஐயோ புல்லட் எடுக்க சொன்ன என்ன உட்காந்து உட்காந்து ஏற்றுக்கிற? என்ன தோப்பு கரணமா போடுற நீ வேறு? ஆ சரி ஓகே. வேறு என்ன போகிறது? வேறு எதுவுமே காணுமே. என்னய்யா இது? மான்ஸ்டர் எங்கே போயிடுச்சு? ஐயோ சீக்கிரம் கண்டுபிடியா, அப்போ தான் என் மேட்ச் ஜெயிக்க முடியும். இவன் எப்போ கண்டுபிடிச்சி நம்ம எப்போ ஜெயிச்சு? ஐயோ இந்த கேமை எப்போ முடிச்சு? சந்தோஷம். ஆ இன்னொரு ஒரு கன்று. ஓ சூப்பரியா. ஏதாச்சும் ஒன்று தான் எடுக்க முடியும், அதான் ஒரு பிரச்சனை. சரி விடு, இருக்கிறதே நம்மக்கிட்ட போதும். அது வேணும்னா நீ எடுத்துக்கோ, பிரச்சனை இல்லை. சரி பரவாயில்ல, அவன் எடுக்கலை. பரவாயில்ல, அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். எங்கே இருக்கான் அந்த மான்ஸ்டரு? கண்ணிலே மாட்ட மாட்டேங்கிறான். இப்போ அவன் வருவானா மாட்டானா? எனக்கு அதுவே டவுட்டாக இருக்குது. மான்ஸ்டர் இருக்கானா இல்லை கிளிச்சாகி வேறு எங்கேயாச்சும் இருக்கானா? ஏதாச்சும் கிளிச்சாகி நின்ட்டானா அவன்? காணோம். நின்றுந்தா கூட நம்ம கண்ணு முன்னாடியே ஈஸியாக மாட்டியிருப்பான். அவன் நிற்கலை போல், எங்கெங்கேயோ ஓடிட்டு இருக்கான் அந்த மான்ஸ்டரு. கண்ணிலே மாட்ட மாட்டேங்கிறான். காய்ஸ் என்ன காய்ஸ் இந்த கேம் ரொம்ப ஸ்லோவாக போகுது, அநியாயத்துக்கும் போர் அடிக்குது. ஆ வந்துட்டான்டா, சூப்பர்ரா. கொல்லு கொல்லு, சுட்டு அவனை, போடு, எரிச்சு தள்ளு அவனை, போடு, வச்சு செய்ய அவனை. எரிக்கிற எரியில சும்மா பிச்சின்னு பாரு, மான்ஸ்டர் பயந்து ஓடுது பாரு நம்மளை பார்த்து. எங்கே கிட்டியாவா? யோ யோ யோ, நீ ஏன் பயந்து ஓடுற? மான்ஸ்டரை போய் விரட்டியா, அவனை கொன்னதான் ஜெயிக்க முடியும். ஆ சீக்கிரம் போ, சீக்கிரம் போயா, விடாத அந்த மான்ஸ்டரை விடாத, விரட்டு போட்டு வெருட்டு அவனை. எங்க அவன் பைத்தியக்காரன் பயந்து ஓட்டான் பத்தியா? டேய் மான்ஸ்டர் எங்கே இருக்க? உன்னை விடவே கூடாதுடா.
காய்ஸ், இவன் அநியாயத்துக்கு லேட் பண்ணுறாங்க. ஈஸியாக நம்ம முன்னாடியே முடிச்சிருக்கலாம் மேட்சை. இவன் அநியாயத்துக்கு அடப்பாவி. காய்ஸ், திருப்பி சர்வர் எரர் ஆயிடுச்சு காய்ஸ், பார்த்தீங்களா? நம்ம தான் ஜெயிக்க வேண்டிய மேட்ச், ஆனால் மான்ஸ்டர் ஜெயிச்சிச்சின்னு பொய்யா காமிச்சிட்டா பார்த்தீங்களா? இதெல்லாம் சீட்டிங்டா, அட பாவிங்களா. சரி ஓகே கைஸ், நம்ம இப்போதைக்கு இந்த வீடியோ முடிச்சிக்கலாம், இது ரொம்ப லேக் ஆகுது. Okay guys, bye bye.